எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொர்க்கம் நரகம் என்பதை விளக்கும்போது, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும் என்று பாடுகிறார். அமரருள் என்பது அமரர், அதாவது தேவர்கள் வாழும் சொர்க்கம் என்றும், ஆர் இருள் என்பது நரகம் என்றும் பொருள்படும். சொர்க்கம் நரகம் எங்கே இருக்கிறது? அதற்கு அழகான ஒரு கதை உண்டு. உயர்ந்த ஜென் துறவி ஒருவர் மரத்தடியில் வீற்றிருந்து சீடர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருந்தார். அந்த வழியாக வந்த அந்த நாட்டு சேனாதிபதிக்கு மனதில் நீண்ட நாளாக ஒரு சந்தேகம். துறவியின் முன் மண்டியிட்டு தம் சந்தேகத்தை கேட்டார். ஐயா, சொர்க்கம் நரகம் என்பது உண்மையா? அது எங்கே இருக்கிறது? எனக்கு காட்ட முடியுமா? அது இருக்கட்டும், நீ யார், என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார் புத்த துறவி. நான் இந்த நாட்டின் சேனாதிபதி என்று கர்வமாக பதில் கூறினான் வீரன். கேலியாக சிரித்த துறவி, நீயா தளபதியா? உன்னை பார்த்தால் கசாப்பு கடையில் ஆடு வெட்டுகிறவன் மாதிரி இருக்கிறது. நீயா சேனாதிபதி என்று கிண்டல் செய்தார். வெறி பிடித்த கோபத்துடன் பல்லை கடித்தபடி வாளை உருவி துறவியை கொல்ல நெருங்கினான் வீரன். கோரமான அந்த கோபமான அவன் முகத்தை நோக்கி விரலை நீட்டியபடி துறவி, இதுதான் நரகம் என்றார். கோபத்தை விட கொடிய நரகம் இல்லை என்பதை தனக்கு புரிய வைக்கவே சன்னியாசி இவ்வாறு கேலி செய்தார் என்பது சேனாதிபதிக்கு உரைத்தது. வெக்கப்பட்டு வாளை கீழே போட்டான். புத்த சன்னியாசி திருவடிகளில் விழுந்தான். கண்களில் கண்ணீர் திரண்டது. சுவாமி, என்னை மன்னிக்க வேண்டும். உங்களை கொலை செய்யக்கூடிய அளவு என் கோபத்தை என்னை ஆட்டுவிக்கிறது. எனக்கு நரகத்தை காட்டினீர்கள். நல்ல வேளை ஒரு கணத்தில் நான் காப்பாற்றப்பட்டேன் என்று அவரது கால்களை கண்ணீரால் கழுவினான் தளபதி. கருணையோடு அவன் முகம் நோக்கி துறவி சொன்னார், மகனே, இதுதான் நீ கேட்ட சொர்க்கம் என்று. நமது சொர்க்கத்தையும் நரகத்தையும் நாம் தான் கட்டுகிறோம் நண்பர்களே. நரகாசுரனை சத்யபாமா கொன்றதை கொண்டாடினால் போதாது. நமது நரக எண்ணங்களை நமது சத்தியத்தின் பலத்தால் கொன்று விளக்கேற்றுவோம். திருச்சிற்றம்பலம்.